Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
சிவகங்கையில் பட்டா கத்தியுடன் ரீல்ஸ் பதிவிட்ட நான்கு இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுந்தர். வணக்கம் சுந்தர், இது தொடர்பான முழு விவரங்கள்.
அதாவது சிவகங்கையை பதறனும் சிவகங்கையை நாங்க தான் என பட்டா கத்திகளோட பாட்சா படம் பிஜியுடன் ரீல்ஸ் போட்ட நான்கு இளைஞர்களை வந்து கைது செஞ்சிருக்காங்க. சம்பவ கொலை செய்வதற்காக பயிற்சி எடுன்ற கருத்து வந்திருக்கு. பாத்தீங்கன்னா சிவகங்கையே சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே இருக்கிற முருகம்பஞ்சம் கிராமத்தை சேர்ந்த புள்ளிங்க இளைஞரான தினேஷ், முகமது பயாஸ், அசான், பாலமுருகன், ஆகாஷ் என்ற நான்கு இளைஞர்களும் தங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தான் பயங்கர ஆயுதங்களுடன் இடுப்பில் வைத்துக் கொண்டு ரீல்ஸ் போட்டிருக்காங்க. இது தொடர்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த ரீல்ஸ் வந்து வைரலான தொடர்ந்து மானாமதுரை காவல்துறையினர் வந்து அவங்க நான்கு பேரையும் கைது செய்து விசாரித்த போது கொலை செய்வதற்கு பயிற்சி எடுத்தோம் என்று அந்த வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டேன்னு சொல்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து காவல்துறை நான்கு பேரிடம் இருந்த ஆயுதங்களை பறிமுதல் செய்ததோடு வழக்கு செய்து சிறையிலையும் அடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு முன் உதாரணமா இளைஞர்கள் இருக்கிறது வந்து இருக்கக்கூடாது, இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அதோட சைபர் கிரைம் இந்த மாதிரி விஷயங்களை இன்னும் டீப்பா வாட்ச் பண்ணணும்னு சொல்லி சமூக ஆர்வலரோட கருத்துக்களா இருக்கு.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.